2026ஆம் ஆண்டு தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு NDA என்று சொல்லப்படுற தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும், பாரதிய ஜனதா கட்சி தமிழக ஆட்சியில அங்கம் வகிக்கும் என்று சொல்றாரு இந்திய உள்துறை அமைச்சர் Amitshaa.
தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வெற்றி தமிழக சட்டமன்ற தேர்தலில் உறுதி. அதில் ஆட்சி அமைக்கும் போது நிச்சயமாக அதிமுகவில் ஒருவர் தான் தமிழகத்தின் முதலமைச்சராக நியமிக்கப்படுவார் என்று Amitshaa சொல்லியிருக்கிறார். ஆனா ஒரு விஷயம், அவர் ஏனோ தெரியல edapadi பழனிசாமி அவரோட பெயரை சொல்லல.
2026ஆம் ஆண்டு தமிழக சட்டமன்ற தேர்தல், இதனுடைய பேசு பொருள் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா தமிழக வெற்றி கழகமும் அதனுடைய தலைவர் விஜயும் தாங்க. இவங்க NDA கூட கூட்டணி அமைப்பாங்களா?
இப்படி உடனே கேட்டா பதில் என்னது சொல்றது? Amitshaa அவர் சொன்ன விஷயம் என்ன தெரியுமா? தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கான போதிய அளவு காலம் இருக்குது, கால அவகாசம் இருக்குது, எதுவும் நடக்கலாம், வெயிட் அண்ட் சி அப்படின்ற மாதிரி சொல்லி இருக்கிறார். நான் சொல்ல மறந்துட்டேன், தமிழக வெற்றி கழகத்தினுடைய சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னதான மற்றும் ஒரு செயற்குழு கூட்டம் சென்னையிலே ஜூலை மாதம் 4ஆம் தேதி இடம்பெற போவதாக தகவல் வெளியாகி இருக்குது.
ஹிந்தி இந்திய மொழிகளுக்கு எப்பயுமே எதிரி இல்ல, எல்லாருக்குமே ஹிந்தி நண்பன். இது சொன்னது Amitshaa.
இதற்கு பதில் அளிச்சிருக்கிறாங்க திராவிட முன்னேற்ற கழகத்தின் கனிமொழி. அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, எக்ஸ் தளத்துல நீங்க சொன்னது சரிதான், அதே தான் நாங்களும் சொல்றோம், நீங்க உங்களோட மொழியில பேசுங்க, நாங்க எங்கட மொழியில பேசுறோம், ராஜ்ய பாஷாலாம் தேவையே இல்லை, அதற்கு இந்திய மொழிகள் வளர்ச்சி துறைன்னு பேரை மாத்திரலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
அணு உற்பத்தி நடவடிக்கைகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஈரான் மேல இஸ்ரேல் வந்து கடந்த 13ஆம் தேதி தான் வான்வழி தாக்குதல் மூலமாக போரையே ஆரம்பிச்சாங்க.
இந்த முறை பொறுமையை காக்காம உடனடியா பதில் அளிச்சிருந்தது ஈரான். இஸ்ரேலில் இருக்கக்கூடிய முக்கியமான இடங்களில் தாக்குதலை மேற்கொண்டிருந்தது. குறிப்பாக இஸ்ரேலினுடைய உளவுத்துறையாக இருக்கக்கூடிய மொசாட் தலைமையகம் தாக்கப்பட்டிருந்தது. மிகப்பெரிய ஒரு சேதத்தை அது விளைவித்திருந்தது. அதையும் தாண்டி இஸ்ரேலினுடைய தொழில்நுட்ப மூளை என்று சொல்லப்படுகின்ற வைஸ்மேன் ஆராய்ச்சி மையம் முழுமையாக தாக்கப்பட்டிருந்தது. அதிக அளவிலான பாதிப்புகள், குறிப்பாக சேத நிலைமையை அடைந்திருந்தது இஸ்ரேல் என்று சொல்லலாம். இன்னும் சில தாக்குதல்களை ஈரான் இஸ்ரேலில் நடத்திருந்தது. அதற்கு பதிலடியாக இஸ்ரேல் மீண்டும் ஈரானிலே மோசமான தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தது. போர் நிறுத்தத்துக்கு பிறகு 24ஆம் தேதி வெளியான தகவல்களின்படி, குறிப்பாக இதுவரை சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம், இஸ்ரேலினுடைய தகவல்களின்படி மொத்தமாக 12 பில்லியன் டாலருக்கும் அதிகமான சேதம் இஸ்ரேலிலே ஏற்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது.
12 நாட்களாக தொடர்ந்து இடம்பெற்ற இந்த யுத்தத்துல இஸ்ரேல்ல வந்து 28க்கும் அதிகமானோர் உயிரிழந்ததாகவும் 3200க்கும் அதிகமானாக்கள் வந்து காயமடைந்ததாகவும், ஈரான்ல பாத்தீங்கன்னு சொன்னா 600க்கும் அதிகமானோர் கொல்லப்பட்டதோட 4500க்கும் அதிகமானோர் காயமடைந்ததாகவும் அல் ஜசீரா வந்து கடந்த 24ஆம் தேதி செய்தி வெளியிட்டிருந்தது.
போர் பதற்றம் வேணாம், சமாதானத்துக்கு போகலாம், பேச்சுவார்த்தை நடத்தலாம் என்று இஸ்ரேல் மற்றும் ஈரான் தரப்பை அமெரிக்க ஜனாதிபதி donaldtrump உள்ளிட்டோர் வரவேற்றிருந்தார்கள். ஆனா அது நிராகரிக்கப்பட்டதாகத்தான் காணப்படுது. பெஞ்சமின் நெத்தன்யாகு இஸ்ரேலினுடைய பிரதமர் ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார். இதற்கு நிச்சயமாக அமெரிக்கா, அதாவது இஸ்ரேலுக்கு ஆதரவாக செயற்படுகின்ற மாதிரியான கருத்தை வெளியிட்டிருந்தார். அதற்கு பதிலடி கொடுத்திருந்த ஈரானினுடைய பிரிவு என்ன சொல்லியிருந்ததுன்னா, யாரு வந்தாலும் நிச்சயமாக பதிலடி நிச்சயமாக இருக்குது, போர் ஆரம்பிச்சது நீங்க, உங்களுக்கு நிச்சயமா பதிலடி இருக்குதுன்னு இஸ்ரேலுக்கு சொல்லியிருந்தார்கள் ஈரான் தரப்பினர். இதுக்கிடையில அமெரிக்க ஜனாதிபதி ஒரு விடயத்தை சொல்லியிருந்தார். அதாவது ஈரானினுடைய சுப்ரீம் லீடரான அயதுல்லா அலி கமனி அவர் பதுங்கி இருக்கக்கூடிய இடம் எங்களுக்கு தெரியும். அவரை கைது செய்வது என்பது மிகச்சிறந்த ஒன்றுதான், அது எங்களுக்கு இலகுவான ஒன்று, அவரை கொல்ல போவது இல்லை. ஆனால் அவர் வந்து சரணடைய வேண்டும், அதாவது எந்தவித நிபந்தனைகளும் இல்லாமல் அவர்கள் சரணடைய வேண்டும் என்று சொல்லியிருந்தார். ஆனால் அதற்கு அவர் உடனே சொல்லியிருந்த ஒரு பதில் தான் காணொலி மூலமாக, அமெரிக்கா சொல்வதை போன்று நாங்கள் சரணடைய போவதில்லை, இந்த போரை ஆரம்பிச்சது இஸ்ரேல், அதுக்கான பதில் நிச்சயமாக அவர்களுக்கு கிடைக்கும் அப்படின்றது சொல்லியிருந்தார். அதே போன்று அமெரிக்கா உள்ளிட்டவர்கள் எங்கள் மீது தாக்குதலை மேற்கொண்டால் அதற்கு மோசமான பதிலடியை அவர்கள் அனுபவிப்பார்கள் என்ற மாதிரியான கருத்தை ஈரானினுடைய சுப்ரீம் லீடர் சொல்லியிருந்தார். அதற்கு பிறகு அமெரிக்க ஜனாதிபதி உள்ளிட்டவர்கள் சற்று அமைதியாக இருந்தார்கள். எதிர்பார்க்கப்பட்டிருந்தது ஒரு 2 வாரங்களுக்குள் அமெரிக்கா நேரடியாக இந்த போரிலே களமிறங்கும் என்று. ஆனால் ஒரு சில மணித்தியாலங்களுக்குள் அமெரிக்கா தாக்குதலை மேற்கொள்ள ஆரம்பித்தது.
அதுக்கு பிறகு அமெரிக்க படை வந்து ஈரான்ல இருக்கக்கூடிய 3 அணு உற்பத்தி நிலையங்கள் மீது தாக்குதலை மேற்கொண்டது. அதற்கு பதிலடி கொடுத்த ஈரான் வந்து ஈராக் அப்புறமா கட்டார்ல இருக்கக்கூடிய அமெரிக்க தளங்கள் மீது ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டது. இதனை சரியாக முறியடித்ததாக அமெரிக்கா சொன்னது. அதுக்கு பிறகு 5 மணித்தியாலத்துல donaldtrump வந்து ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தாரு.
இஸ்ரேல் ஈரான் ஆகிய இரண்டு நாடுகளும் போர் நிறுத்தத்துக்கு உடன்படுவதாக அமெரிக்க ஜனாதிபதி சொல்லியிருந்தார். ஆனால் அந்த தகவலை வந்து இஸ்ரேல் தரப்போ இல்லாட்டி ஈரான் தரப்போ வெளிப்படையாக கூறவில்லை. பல மணி நேரங்களுக்கு பிறகுதான் சர்வதேச செய்திகள் கூட உறுதிப்படுத்தியிருந்தன இது ஒரு போர் நிறுத்தத்துக்கான நேரமாக மாறப்போகின்றது என்று. இதற்கிடையில் ஈரானினுடைய தளபதிகள் கூறியிருந்தார்கள், இஸ்ரேல் குறிப்பாக அதிகாலை அவர்களுடைய நேரப்படி 4 மணிக்குள் தங்களுடைய தாக்குதல்களை நிறுத்த வேண்டும், இல்லை என்றால் இந்த போர் தொடரும் என்று கூறியிருந்தார்கள். அதற்கு பிறகு தொடர்ச்சியாக இஸ்ரேல் இந்த தாக்குதல்களை மேற்கொண்டு வந்திருந்தது. ஈரான் தரப்பும் தாக்குதலுக்கு ஆயத்தமாக இருந்த வேளையில் அமெரிக்க ஜனாதிபதியிடம் செய்தியாளர்கள் கேட்டிருந்தார்கள், போர் நிறுத்தம் அறிவிச்சிருப்பதாக நீங்க சொல்லியிருக்கிறீங்க, ஆனா தாக்குதல்கள் நடக்கிறதே அப்படின்ற சொன்னதுக்கு அவர் சொன்னதுதான், நிச்சயமாக இவங்க வந்து அதை உணர்ந்து கொள்ள வேண்டும், புரிஞ்சு கொள்ள வேண்டும், போர் நிறுத்தத்துக்கு வாங்க, குண்டு வீசுவதை நிறுத்திக் கொள்ளுங்க அப்படின்னு எச்சரித்திருந்தார். அதற்கு பின்னர் இரண்டு நாடுகளுமே போர் நிறுத்தத்திற்கு உடன்படுவதாக கருத்துக்களை வெளியிட்டிருந்தார்கள். அமெரிக்க ஜனாதிபதி நேட்டோவிலே ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார். உண்மையிலே இந்த இரண்டு நாடுகளும் இந்த ஸ்கூல்ல படிக்கிற பிள்ளைகள் மாதிரி தான் அடிக்கடி சண்டை போட்டுக் கொள்றாங்க. இந்த சண்டையை வந்து நாங்க நிறுத்த முடியாது. அவங்க ஆரம்பத்துல சண்டை போடுறதை நாங்க விட்டுறணும், விட்டுட்டு வேடிக்கை பார்த்துட்டு பிறகுதான் போயிட்டு நாங்க நிறுத்தணும் அப்படின்ற விஷயத்தை சொல்லியிருந்தார். அதற்கு நேட்டோவினுடைய பொதுச் செயலாளர் அமெரிக்க ஜனாதிபதியை பார்த்து சொல்லியிருந்த விஷயம் தான், ஓ நீங்க வந்து ஒரு தந்தையை போல, ஒரு டேடியை போல நீங்க சண்டையை நிப்பாட்டி இருக்கிறீங்களா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார்.
போரை நிறுத்தியாச்சு, இனி பஞ்சாயத்து வைக்கலாம் அப்படின்னு சொல்ற மாதிரி ட்ரம்ப் தலைமையிலான அமெரிக்கா வந்து ஈரானோட பேச்சுவார்த்தைக்கு தயாராகுது. nato மாநாட்டுல ட்ரம்ப் வந்து அமெரிக்க ஈரான் பேச்சுவார்த்தை நிகழ போறதா தெரிவிச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லைங்க, அமெரிக்கா வந்து ஈரானுடைய அணுசக்திக்கு எதிரான போர்ல வென்றதாகவும் தெரிவிச்சிருக்கிறாரு. இதுக்கு பதில் சொல்லியிருக்கிறாரு ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர். எப்படி சொல்லியிருக்கிறான்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, பேசலாம் வாங்க, ஆனா அணு உற்பத்தி தொடர்புல நாங்க பேச வரமாட்டோம். ஏன்னு சொன்னா அதை நாங்க எங்களுடைய சிவில் நடவடிக்கைகளுக்காக தான் பயன்படுத்துறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அமெரிக்கா இனியும் எங்களுக்கு எதிராக தாக்குதல் மேற்கொண்டால் பலத்த அடி பதிலடியா வரும் அப்படின்னு சொல்லி சுப்ரீம் லீடர் சொல்லியிருக்கிறாரு. 12 நாட்கள் போர்ல வென்றது நாங்க தான் சொல்லிட்டு ஈரான் வந்து வெற்றியை கொண்டாடிட்டு இருக்குது. ஆனா இஸ்ரேல் பிரதமர் நேத்தன் யாகு இஸ்ரேலுடைய தாக்குதலாலதான் ஈரானுடைய அந்த அணு உற்பத்தி நடவடிக்கைகள் எல்லாம் பின்வாங்கப்பட்டதாக தெரிவிச்சிருக்கிறாரு.
ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான போர் பதற்ற சூழ்நிலை தணிந்திருக்கின்றது. போர் நிறுத்தம் இப்பொழுது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. பொறுத்திருந்து பார்க்கலாம். இதற்கிடையில் காசாவில் தொடர்ச்சியாக இஸ்ரேல் தாக்குதல்களை நடத்தி வருகின்றது. அங்கு மோசமான தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இப்பொழுது அமெரிக்காவும் இஸ்ரேலும் இந்த காசாவிலே ஒரு போர் நிறுத்தத்தை கொண்டு வருவதற்கு பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவதாக தகவல்கள் உறுதிப்படுத்தப்படுகின்றன. அநேகமாக இந்த வாரம் அளவில் அமெரிக்கா ஒரு சிறந்த ஒரு முடிவை தெரிவிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதற்கிடையில் உக்ரைன் மற்றும் ரஷ்யா ஆகிய இரண்டு நாடுகளுக்கு இடையில் 3 வருடங்களுக்கு மேலாக இடம்பெறுகின்ற போரிலும் ஒரு முடிவு எட்டப்படுமா என்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கின்றது. குறிப்பாக ரஷ்யாவினுடைய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். குறிப்பாக ஏற்கனவே நடந்த பேச்சுவார்த்தைகள் சாதகமாக அமையவில்லை. இதற்கிடையில் 1000 பிணை கைதிகளை பரிமாற்றும் நடவடிக்கைகளை நாங்கள் ஏற்படுத்தியிருந்தோம். இப்பொழுது 3000க்கும் அதிகமான பாதுகாப்பு வீரர்கள் கொல்லப்பட்டிருந்தார்கள். அவர்களுடைய உடல்களை நாங்கள் தருவதற்கு தயாராக இருக்கிறோம். அது மாத்திரமல்ல, சரியான முறையில் இந்த போர் நிறுத்தம் பேச்சுவார்த்தை மூலமாக நிகழ்த்தப்பட வேண்டும் என்பதையும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார்.
கடந்த மாதம் 12ஆம் தேதி அகமதாபாத்ல இடம்பெற்ற இந்த விமான விபத்துல 241க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்கிறாங்க. அந்த வகையில இந்த விமான விபத்துல வந்து முக்கியமான ஆதாரமாக கருதப்படுற அந்த 2 கருப்பு பெட்டிகள் வந்து பார்த்தோம்னு சொன்னா இந்திய விமானப்படை விமானம் மூலமாக டெல்லிக்கு வந்து ஆய்வுக்காக கொண்டு செல்லப்பட்டிருக்கு.
அந்த விமானத்துக்கான கருப்பு பெட்டி இப்பொழுது அதனுடைய தரவுகள் அத்தனையுமே பதிவிறக்கம் செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. டேட்டா அத்தனையுமே எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி இருக்கப்பட்டதாக சொல்லப்படுது.
குறிப்பாக இந்த பதிவிறக்கம் செய்ததுக்கு பிறகு தொடர்ச்சியாக விசாரணைகள் மேற்கொள்ளப்படும், சரியான முறையில் ஆய்வுகள் மேற்கொள்ளப்படும். அநேகமாக அடுத்த வாரம் அல்லது அதுக்கு அடுத்த வாரங்களில் நிச்சயமாக இந்த விமான விபத்துக்கான காரணம் என்ன என்பதை நாங்கள் ஓரளவு அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுது. இதற்கிடையில் ஒரு முக்கியமான ஒரு செய்தி, அதாவது pahalgam, பாகிஸ்தானினுடைய தீவிரவாதிகள் பஹல்கமில் மேற்கொண்ட தாக்குதலை தொடர்ந்து இந்திய பாகிஸ்தானுக்கு இடையில் ஒரு விரிசல் நிலை, குறிப்பாக ஒரு மோதல் நிலை காணப்பட்டிருந்தது. அந்த காலப்பகுதியில் பாகிஸ்தானுக்கு எதிராக india மேற்கொண்டிருந்த சிந்தூர் ஆபரேஷன் சிந்தூர் மற்றும் தாக்குதல்களின் போது சீனா பாகிஸ்தானுக்கு ஆதரவாக பல உளவுத்துறையினூடாக, சீன உளவுத்துறையினூடாக பல தகவல்களை பாகிஸ்தானுக்கு வழங்கியிருப்பதாக பாகிஸ்தானுடைய பாதுகாப்பு அமைச்சர் கவாஜா ஒரு நேர்காணலின் போது இந்த வாரம் தெரிவித்திருக்கின்றார். இது மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக மாறியிருக்கின்றது. இதற்கு இந்தியாவினுடைய பதில் என்னவாக இருக்கும் என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம். Canada வுடனான வர்த்தக ஒப்பந்தத்தில் இனி கைச்சாத்திடப் போவதில்லை, எந்தவித பேச்சுவார்த்தையும் இல்லை என்று அமெரிக்க ஜனாதிபதி donaldtrump தெரிவித்திருக்கின்றார். இது இப்படி இருக்கும் போது அமெரிக்க ஜனாதிபதி donaldtrump இந்த குடியுரிமை தொடர்பிலான சட்டத்தை நிறைவேற்றுவதற்கு முயற்சி செய்திருந்தார். குறிப்பாக அமெரிக்காவிலே பிறக்கின்ற குழந்தைகள், குறிப்பாக வேறு நாட்டவர்கள், வேறு விசாவை சேர்ந்தவர்கள் அமெரிக்காவிலே குழந்தை பெறும் போது அந்த குழந்தையினுடைய குடியுரிமை அமெரிக்காவை சாருகின்றது. இதற்கு நிறுத்துவதற்கான சில முயற்சிகளில் அமெரிக்க ஜனாதிபதி செயற்பட்டிருந்தார். அதற்கு மாவட்ட மாநில ரீதியில் இருக்கக்கூடிய நீதிபதிகள் தடை உத்தரவை பிறப்பித்திருந்தார்கள். இப்பொழுது உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டிருக்கின்றது. இப்பொழுது உச்ச நீதிபதிகள் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு விடயம்தான், உச்ச நீதிமன்றம் மாவட்ட அல்லது மாநில ரீதியில் இருக்கக்கூடிய நீதிபதிகளுக்கு அவர்களுக்கான அந்த தகுதி, அதாவது தீர்ப்புகளை வழங்கக்கூடிய அந்த நிலைமை சற்று குறைக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே இது டொனால்ட் ட்ரம்புக்கு ஒரு சாதகமான ஒரு முடிவாகத்தான் மாறியிருக்குது.